கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் அவர்களது சீரிய தலைமையில் வெள்ளாளர்களின் எழுச்சி நாயகன் எம் என் பி ராஜா அவர்களது முன்னிலையில் மாநில விவசாய அணி தலைவர் அண்ணன் ராஜசேகரன் அவர்களது வழிகாட்டுதலின்படி இந்த கட்டணத்துக்குரிய ஆர்ப்பாட்டம் பேரளம் கடத்தரில் வெயிலில் நிற்கணுங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த காவல்துறை நம்மளை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசு காவல்துறையை கட்டவிழ்த்து இந்த மாதிரி அராஜக போக்கை உருவாக்கியிருக்கு. இந்த அராஜக போக்கு ஒரு சில காவல் அதிகாரிகள் இது மேல இருக்கிறதுனால எல்லாரையும் நம்ம பொதுவாக காவல்துறையை தான் கண்டிச்சு பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த காவல் அதிகாரி இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் இங்க நடந்திருக்கு. ஒரு வாரம் ஆகுது. மேல் காவல் அதிகாரிகள் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லாம இங்கே காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. அது ஒரு பெண் அதிகாரியா இருந்துகிட்டு அவங்க வந்து இங்க ஆம்பளை நம்ம பேசினா விட்டுருவாங்களா? வா போன்னு பேசுறது ரொம்ப நேரம் ஆயிடாது. அதிகாரிகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுங்கிறது நம்மளோட கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை மீறி அவங்க இது மாரி வா போன்னு பேசுறாங்க. சோத்து முட்டையை கொண்டு வந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்கிறாங்க. என்ன நடக்குது? நம்ம இங்க தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். தமிழக அரசு தலைவர் கலைஞர் அவர் ஸ்டாலின் அவர் வந்துட்டு போயிருக்காரு. என்ன சொல்லிட்டு போயிருக்காரு தெரியுமா? திருவாரூர்ல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. காவல்துறையை கட்ட பஞ்சாயத்து துறைன்னு அறிவிச்சுட்டு போயிருக்காரு. யாருக்காவது தெரியுமா? அதான் இது இப்ப இங்க நடந்துட்டு இருக்கிற விதம். அதான் இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம மக்கள் பூரா எல்லாம் அப்படி அப்படியே இருங்க. இங்க நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில நம்ம எத்தனை ஆயிரம் பேர் இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்துகிட்டு நம்ம இந்த மாரி நம்மளோட ஒரு சிங்காஸ்பத்திரில அவர் என்ன நிலைன்னு தெரியாம இருக்கு. அந்த நிலையில நம்ம பாட்டுக்கு இன்னமும் வீட்டுல எல்லாம் இருக்கோம். களத்துல இறங்கி போராடினாதான் பச்சை புள்ள எப்படி பால் கேட்டு அழுது குடிக்கிறோம், அதே மாதிரி களத்துல இறங்கி நம்ம போராடினாதான் நம்ம வெற்றி பெற முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை நம்ம ஒன்றும் குறை சொல்லலாம் இல்ல. ஒரு சில அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்காங்க. இந்த அதிகாரிகளை ஏன் இன்னும் இவங்க இடமாற்றம் செய்யாம இருக்காங்க, இல்ல பணியிட மாற்றம் செய்யாம இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி அதிகாரிகளை திருப்பி ஊக்குவிக்கிறாங்களா? ஒரு வாரம் ஆச்சு இந்த பிரச்சனை நடந்து. இந்த அதிகாரிகளை இவங்க என்ன ஊக்குவிக்கிறாங்களா? டிஎஸ்பி சாருக்கு தெரியாதா, இல்ல எஸ்பி சாருக்கு தான் தெரியாதா? இந்த பிரச்சனை நடந்து எத்தனை பேருக்கு தெரியாது? அவங்க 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 வேலையை பார்த்து போயிடுவாங்க. காரணம் யாரும் கேட்க மாட்டாங்க.
அப்படியெல்லாம் இல்லை சார். திருவாரூர் மாவட்டத்துல டெல்டா பகுதியில இனிமே இது மாதிரி ஒரு வெள்ளாளன் தாக்கப்பட்டானா வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தலைவர் அண்ணா சரவணனா எம்என்பி ராஜாவும் இருக்கிற வரைக்கும் போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு சார். போராட்டம் மட்டும் இல்ல, அடுத்தது எங்களை எங்க இருங்க, நல்லா புரிஞ்சுங்க. வெள்ளாளர் சாதினா அமைதியா போவோம், ஐயா சார் சொல்லுங்க, ஐயா சார் சொல்லுங்கன்னு கேட்டுட்டு போன்னு நினைக்காதீங்க. நீங்க எங்களை அமைதியா நடத்துற வரைக்கும் நாங்க அமைதியா இருப்போம். அமைதியை கட்ட விட்டு பாருங்களேன். இந்த பிரச்சனையில இந்த அம்மா என்ன ஒரு வாரத்துக்குள்ள பணியிட நீக்கம் செய்யலைன்னா திருவாரூர் கலெக்டர் ஆபீஸ் முன்னணியால நாங்க எத்தனை பேர் மன்னரோட நிக்கிறோம் நீங்க பாருங்க. இது ஒண்ணு சும்மா விளையாடி சொல்லிட்டு போல. கண்டனம் கண்ட கடுமையான கண்டனம் செய்யுங்க, நாங்க பதிவு செய்யறோம். அடுத்த தலைவர்கள் பேச இருக்கிறதுனால நன்றியை சொல்லி அடுத்தது நம்ம மாநில விவசாய அணி அண்ணன் ராஜசேகர் அவர்களை பேச சொல்றேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம்ம உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் தொடர்ந்து நாம் சமுதாயத்தை குறித்து பல அநீதிகள் நடந்து கொண்டிருக்கு. நம்மளும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அரசு காதை கொடுத்து கேட்கிற மாதிரி நமக்கு தெரியல. இந்த அரசு என்ன நினைக்குதுங்கிறது தெரியல. இதோட பெரிய ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு நினைக்குதா, இல்ல இந்த வெள்ளாள சமுதாயம் ஒண்ணு கூடாதுன்னு நினைக்குதா, என்னன்னே புரியல. இப்போ இந்த மாவட்டத்திலேயே இது மூணாவது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம் சமுதாயத்தை சேர்ந்த சிங்காராவேலனுக்கு மட்டும் இந்த கொடுமை நினைக்காதீங்க, நாளைக்கு உங்களுக்கும் வரும். நீங்க அப்படியே உட்காந்துருங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே. இதுதான் காரணம். இன்னைக்கு இந்த வெயில்ல நின்று நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோம்னா நீங்களாம் ஒண்ணு கூடாததுதான் மெயின் காரணம். அது நீங்களாம் ஒண்ணு கூடி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா அது நடக்குமா? அது சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்காக யாரு போராடுறா, யாரு வேஷம் போடுறான்னு தெரியாமையே ரொம்ப பேர் இருக்கீங்க. ரொம்ப பேர் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க ஒரு லெட்டர் பேர் வச்சுக்கிட்டு நானும் சமுதாயத்துலதான் போராடுறேன், எப்பாவது இந்த வெள்ளாள முன்னேற்றத்தை தவிர எவனாவது வந்து இந்த சமுதாயத்துக்காண்டி போராடி இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ மூணு பிரச்சனை நடந்துச்சு இந்த திருவாரூர் மாவட்டத்துல. இந்த திருவாரூர் மாவட்டத்துல இந்த மூணு பிரச்சனைக்கும் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் போராடி இருக்கு. வேற யாரும் ஒரு கண்டன பதிவு கூட செய்யல. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த ரோட்ல இறங்கி போராடக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம சமுதாயம் இன்று தள்ளப்பட்டிருக்கிறது. நீங்க தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்க இருக்கிற எந்த கட்சி தலைவர்களும் உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க இங்க வரமாட்டாங்க. உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க எங்களை போல சமுதாய உணர்வோடு இருக்கும் நாங்க தான் வருவோம். இங்க வந்துட்டு வெள்ளாள சமுதாயத்துல எத்தனையோ லெட்டர் பேடு கட்சிலாம் இருக்கலாம், அதெல்லாம் சீசனுக்கு வரும், சீசனுக்கு போயிடும். ஆனா நம்ம சமுதாயத்துக்காரனுக்கு ஒன்று என்றால் வீதியில் இறங்க போராடக்கூடிய ஒரே கழகம் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாள முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரும் இங்க இருக்க முடியாது. நீங்க முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க நீங்க முதல்ல நீங்க பிடிக்கிற அரசியல் கொடியை கீழே போட்டுட்டு நம்ம சமுதாய கொடியை பிடிங்க.
அப்போ உங்க மேல யாராவது கை வைக்கிறான்னு பார்ப்போம், ஒரு பையன் கிட்ட வரமாட்டான். நீங்க முதல்ல பொண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க பிறந்த இந்த சமுதாயத்திற்கு உங்களால நல்லது செய்ய முடியாட்டினாலும், உங்களால ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்க முடியாட்டினாலும், இந்த சமுதாயத்திற்காக நல்லது செய்யக்கூடிய நாலு பேர் நீங்க கெடுக்காம இருந்தாலே போதும், நம் சமுதாயம் எழுச்சி பெற்றுரும். அதுக்கே நீங்க குத்துறீங்க. நமக்கு சமுதாயம் வந்து என்ன செய்ய போகுது, சமுதாயம் வந்து என்ன கிழிக்க போகுது, ஏன் சமுதாயத்துக்காண்டி போய் போராடணும்? சமுதாயம் கிழிச்சது சமுதாயம் கிழிக்காதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க முதல்ல அதை உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு இந்த பேரளத்துல வந்துட்டு இவர் தான் நம்ம விழா சமுதாயம் இருக்கிறோமா? இந்நேரம் பேரெல்லாம் வந்து இந்நேரம் தம்பிச்சு போக வேண்டிய நேரம். இப்போ உங்களுக்கு என்ன எனக்கு என்னன்னு கண்டு காணாம போயிருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இங்க போராடிக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம் செஞ்சுக்கிட்டு கிடக்கிறோம். இன்னைக்கு ஒரு முறையான விசாரணை இல்லாதனாலதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இன்னைக்கு நம் சிங்காரவேலன் அவர்கள் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சிகிச்சை பெற்று ரொம்ப தீவிர சிகிச்சையில் இருக்கிறார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அவருக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்க கூட நடக்கலாம், உங்களுக்கு கூட நடக்கலாம். இந்த பிரச்சனையை சரியாக விசாரிக்காமல் அவரை உரிமைப்படுத்தி அவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து தற்கொலை முயற்சி செய்ய காரணமாக இருந்த ஆய்வாளர் திருமதி சுகுணா அவர்களை பணிநீக்கம் செய்ய வேண்டும். இந்த தமிழக அரசு உடனே அவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இன்று இங்கு நடக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் ஒரு வாரத்திற்கு இதற்கு ஒரு தீர்வு இல்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி எழுச்சி நாயகன் எம் என் பி ராஜா அவர்கள் உரையாற்றுவார்.
கொட்டூர் அண்ணன் திரு சிங்காரவேலு அவர்களுக்கு நீதி கேட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கொல்லுவங்குடி வேளாளர்களின் பாதுகாவலர் அண்ணன் பிபிஏ அமுதன் அவர்களையும், வேளாளர் முன்னேற்ற கழகத்துடைய மாநில விவசாய அணி தலைவர் அண்ணன் எல் எஸ் ராஜசேகரன் அவர்களையும், மாநில ஐடிவின் இணைச் செயலாளர் ஆர் எம் முகேஷ் பிள்ளை அவர்களையும், திருவாரூர் ஆரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் பி ஜி முரளிப்பிள்ளை அவர்களையும் இங்கே வரவேற்று, வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க கொட்டூரில் நடக்கப்பட்ட அநீதியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு என்ன நிலைப்பாடு, இந்த அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றால், இந்த அதிகாரிகளால எந்த நடவடிக்கையும் இங்க எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, டெல்டா மாவட்டத்தில் காவல்துறைக்கு சொப்ப சொப்பனமா இருக்கக்கூடியவர் தான் இந்த காவல்துறை ஆய்வாளர் திரு சுகுணா அவர்கள். இந்த சுகுணா அவர்களுக்கு இங்க வந்து ஏப்ப சாப்பியான செல்வாக்கெல்லாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்தோட கூலிப்படைகளோட தொடர்பு மிக அதிகமா இருக்கு. இவங்க யார் வேணாலும் குண்டாசு வழக்கு போடலாம், யாரை வேணாலும் ஏத்து பேசலாம். இங்க யாரும் உயர் அதிகாரிகள்லாம் இவர்களை தட்டி கேட்க முடியாது. ஏன்னா இவர் அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க கூலிப்படையோட தலைவி தான் சொல்லணும். இவரை காவல்துறை ஆய்வாளர் திரு சுகுணா சொல்லக்கூடாது. கூலிப்படை தலைவி சுகுணா, கட்ட பஞ்சாயத்தின் தலைவி சுகுணா. உங்களுக்கு வெக்க சூடு சுரணம் இல்லையா? மானம் கெட்டத்தனமா இல்லையா? ஒரு காவல் நிலையத்துக்குள்ள சட்ட புத்தகத்தை படிச்சுட்டு சட்ட நிலைப்பாடுகளை அறிஞ்சுக்கிட்டு இங்க சத்திய பிரமாணம் எடுத்துட்டு வந்து நீங்க பண்ணக்கூடிய செயலா இது? ஒரு ஏழை கூலி தொழிலாளி, ஒரு ஏழை கூலி தொழிலாளி கந்து வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாம காவல்துறையில வந்து என்ன மிரட்டுறாங்கன்னு சொல்லி மனுவா கொடுத்தா பத்தரை மணிக்கு மனு கொடுத்த சிங்காரவேலை அழைச்சிட்டு வந்து கொச்ச வாரத்துல வந்து பேசுறீங்க. கொச்ச வாரத்துல போய் உன் அப்பன்ட்ட பேசுறீங்க நீ? உன் அப்பன்ட்ட பேசுறியா? உனக்கு என்ன பணம் திமுறா? உன் பணம் திமுறை எத்தனை பேர்ட்ட காட்டுவ? தமிழ்நாட்டுல ரெண்டரை கோடி வேலை காட்ட முடியுமா உன்னால? ஏதோ அடக்குமுறைகளை உன் வேற யார்ட்டையும் காட்டிக்க. உன் அடக்குமுறைக்கு அஞ்சு நாளுக்கு இந்த வெள்ளாளர் கூட்டம் கிடையாது. ஏதோ இந்த வெள்ளாளர் கூட்டம் வந்தா பத்து நிமிஷம் கத்திட்டு போவாங்கன்னு நினைச்சா நான் இங்க வந்து பணியிடம் மாற்ற செய்யுங்கெல்லாம் இங்க பேச வரல. பணியிடம் உன்னை நீக்க செய்யணும். நீ தமிழ்நாட்டுல காவல்துறையில வேலை பார்க்க தகுதியற்ற நீ சுகுணா. ஏன்னா இந்த சுகுணாவுக்கு காவல்துறை யூனிஃபார்ம் போட தகுதியை இழந்தாச்சு. ஏன்னா இது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. பத்து நாளைக்கு முன்னாடி எழுபத்தெட்டு வயது முதியவரை இதே கொட்டூர்ல புகுந்து அவரோட மூக்கை உடைச்சு அவரை கட்டின மனைவிக்கு பக்கத்துல அவரை ரோட்ல போட்டு அடிச்சு அவர் மய மகனை வந்து செக்ஸ் படம் பார்க்கலாம்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணுவாங்களாம். போய் சுகுணா மேல அவர்கள போய் உங்க மகன் உங்க மகன் செல்ல எடுத்து செக்ஸ் படம் கூகுள்ல போடுங்க, வரும். உங்க மகன் செக்ஸ் படம் பார்க்கலாம்னு சொல்லி வழக்க பதிவு பண்ணுங்க. உங்க கணவருக்கு கூகுள்ல செல்ல எடுத்து செக்ஸ் படம் பார்க்கலாம்னு என் கணவர் மேல வழக்க பதிவு பண்ணுங்க. உங்களோட வீரத்தை காட்டுறேன். எண்பது வயசு முதியவர் மேல உங்க வீரத்தை காட்டுறீங்களா? எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நேருக்கு நேர் வாங்க விவாதிப்போம். ரெண்டு வருஷம் உங்களோட சாதனை என்னங்க? பேரளம் ஸ்டேஷன்ல உங்களோட சாதனை என்ன? பேரளம் ஸ்டேஷன்ல இங்க கேமரா இருக்கா இல்லையா? ஒட்டுமொத்த அதிகாரியை சுகுணாவுக்கு துணை போறீங்களே, என்ன காரணம்? ஒரு பொதுமக்களை அத்துமீறி வா போ வாடா போடா பொட்டகனா வேட்டி அவுத்து விட்டு விட்டுருவேன். வேட்டி அவுத்து விட்டு பாக்குறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? அப்படி சந்தோஷமா இருந்தா உன் அப்பனும் புருஷனும் வேட்டி அவுத்து விட்டு போய் பாரு. உன் அப்பனும் உங்க எண்பது வயசு தானே?
கீழ்த்தனமான கேவலமான உனக்கு. ஏன் விட்டு வரிப்பணத்துல சம்பளம் வாங்குவ? எல்லா சொகுசுகளும் ஏழை மக்களோட வரிப்பணத்துல நீ செஞ்சுக்கிட்டு உனக்கு கையால இங்க இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூலிப்படைகள் உனக்கு கையாளு. எழுபத்தஞ்சு சதவீதம் தீக்காயம் பெற்று அந்த வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அண்ணா சிங்காரவேலு, அவரோட பாவம் ஒண்ணு சும்மா விடுமா? உன் பிள்ளை குட்டியெல்லாம் அது நல்லா இருந்துருமா? இந்த வெயில நம்மளால பத்து நிமிஷம் இங்க நிக்க முடியல. இந்த தீ தீக்காயங்களோட ரெண்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு பதினோராம் தேதி வரைக்கும் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு துடிக்கிறார்ல, அந்த வலியில உன் பிள்ளைக்கு நீ ஆரோக்கியம் வாங்கி கொடுத்தாலும் அது சிரிக்குமா அந்த காசுல? நீ என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்தியா இல்ல பாகிஸ்தான் அதிகாரியா நீ? தமிழ்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நீ, தமிழ்நாட்டு ஏழைகள்கிட்ட வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய நீ, நீ அவ்வளவு பெரிய கட்ட பஞ்சாயத்து ரவுடி வேலை பார்க்கணும்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போ. உன்னை யார் வேலை பார்க்க சொல்றா? தமிழ்நாட்டுல வேளாண் முன்னேற்ற கழகம் வந்து பூரி சட்டம் பொங்கல் நின்னுட்டு இங்க படுத்து கிடக்கிற சமுதாயம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டங்களை களமாடிட்டு வந்திருக்கோம். நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டத்திலையும் நெருங்கி நாற்பது பொதுக்கூட்டங்களை நடத்துற வேளாண் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு இடத்துலயும் ஒரு காவல்துறையை ஏதாவது தவறா பேசியிருக்கா? வேறு வேற்று சமூகத்தை கொச்சப்படுத்தி பேசியிருக்கா? இல்ல எந்த அதிகாரியாவது பேரை சொல்லி உச்சரித்து எதுவும் பேசியிருக்கோமா? இந்த சட்டத்தை நிறைவேற்றின கப்பலோட்டிய தமிழ ஐயா வ உ சி சிதம்பரம் பிள்ளை சட்டத்தை படிச்சுட்டு வந்த நாங்க, எங்களுக்கு ஒரு அதிகாரியோட வேலை என்ன, அவரோட அதிகாரம் என்ன, அவரோட பணி என்னன்னு எங்களுக்கு தெரியும். நாகரிகம்னா வேளாண் சமூகத்தை பார்த்துதான் சில பேர் கத்துக்கிட்டாங்க. நாங்களும் எல்லா விதத்திலையும் காவல்துறைக்கு ஒத்துழைச்சா போனோம். ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடைபெற்ற சம்பவத்துக்கு இங்கே நடந்த ஒரு அதிகாரிகள் வாயை திறக்கல. இந்த சுகுணாமா தன்னோட அதிகார பலத்துல உட்கார்ந்துகிட்டு இன்னும் உள்ள பொதுமக்களை விடுங்க, இந்த ஸ்டேஷன்ல ஒரு பதினஞ்சு காவல் ஆய்வாளர்கள்லாம் காவல் காவல்ல கீழே உள்ள வேலை பார்க்குறாங்க, பிசி ஏட்டைகள்லாம் இருக்காங்க. யாரா இருந்தாலும் வா போ, உங்கள் மேலதிகாரிகள் அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற எஸ்ஐ ஏட்டம்மா எல்லாரையும் வா போ பொட்டக்கண்ணு சொல்லி பேசி தான் கற்றுக் கொடுத்தாங்களா? இல்ல கேட்கிறேன், நீங்க என்ன சட்டத்தை என்ன படிச்சிருந்தீங்க? உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? பொதுமக்கள்ல ஒரு பக்கம் ஒரு அராஜகம்னா உள்ளுக்குள்ள சேசல வேலை பார்க்கிற அதிகாரிகள் அவ்வளவு கேவலம். காவல்துறையை காவல்துறையை மதிக்கலைன்னா எப்படி பப்ளிக் வந்து சம்மதிப்பா சொல்லுங்க? காவல்துறையை காவல்துறையை வாங்க சார் போங்க சார் சொல்லி மதிக்கலைன்னா வா போ கூப்பிட்டு உங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தினீங்கன்னா எப்படி பொதுமக்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க? உங்களுக்கு பின்னாடி யார் இருந்து உங்களுக்கு செயல்படுத்துறா?
ஏன் இன்னும் இந்த காவல் ஆய்வாளர், காவல் உயர்திரு கண்காணிப்பாளர் வந்து ரொம்ப சிட்டானவருங்க திருவாரூர் மாவட்டத்துல. எந்த நடவடிக்கை இருந்தாலும் உடனே எடுக்கக்கூடியவர். ரெண்டாம் தேதி நடந்த மேட்டருக்கு இதுவரைக்கும் இன்னும் நான் வந்து எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்றேன். ஒன்பதாம் தேதி காலையில அஞ்சரை மணிக்கு எனக்கு காவல்துறை வீட்டு அரெஸ்ட். பத்தாம் தேதி மதியானம் விட்டீங்க. கூட்டத்தை ஏற்பாடு பண்ண கூட முடியல. நேத்தி வாட்ஸ்அப்ல சொன்ன கூட்டம் தான் இந்த கூட்டம். அஞ்சு நாள் வேலை பார்த்தா அந்த நன்னிலத்துல மாயவரத்துல பஸ் ஓடிடுமா? இல்ல கேட்கிற, அப்படி பண்ணு காவல்துறை ஆசைப்படுறீங்களா? அப்படி ஆசைப்பட்டா சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுல ஒண்ணும் ஒன்றரை சதவீதம் ஒரு சதவீதம் ஆள்கள் கிடையாது. நாங்க நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர் வேளாளர் சமூகம் இன்னைக்கு ரெண்டரை கோடி பேர் தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த கொம்பனை ஓட்டு போடாம எண்பத்தஞ்சு தொகுதியில வெள்ளாள ஓட்டு போட்டுதான் இன்னைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வேளாளர் சமூகம் இன்னைக்கு வலுவா இருக்கு. ஒண்ணு இங்க ஒண்ணா யார்கிட்டையும் பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியம்லாம் இங்க வெள்ளாளனு கிடையாது. அப்படி நீங்க ஏதோ இங்க பிள்ளை மாறு இங்க எவன் வருவான் எவன் போவான்னு நினைச்சு ரொம்ப தப்பு கணக்கெல்லாம் போட்டுட்டு உங்க அடக்குமுறையை இன்னும் கையாண்டுட்டே இருந்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்துல விபரீதம் பெருசா இருக்கும். அந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம். பழைய பாதையை திரும்பி பாருங்க. ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய வரலாறை படிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? இந்த வேளாண் சமூகத்துடைய இளைஞர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாதா? வழக்குகள் வேணாம்னு சொல்லி இன்னைக்கு அழிஞ்ச குடும்பம் எல்லாம் போதும்னு சொல்லி வேளாண் சமூகம் படிச்சு நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்க இளைஞர்களை நல்லா வழிபடுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து டெல்டா மாவட்டங்கள்ல தம்பி ஹரிகரன் படுகொலை பண்ணா ஒரு வருஷமா குற்றவாளியை கைது பண்ண மாட்டீங்க. இங்க கொரடாச்சேரியில அக்கா சுதாவை படுகொலை பண்ணா அந்த குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடையாது. இங்க பேரளத்துல பத்து நாளைக்கு மேல வீடு பூந்து அடிச்சு உடைக்கிறீங்க காவல்துறை. அந்த ஐயாவை போய் மருத்துவமனையில ஒரு அதிகாரி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியலையே ஐயா. நாங்க வேணா இப்ப சொல்லிடவா, உங்க எங்க ஆதார் அட்டையும் பேன் கார்டையும் ரேஷன் கார்டையும் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருவோமா? ஐயா பேரளம் காவல்துறை சுகன்யா மேடமே இங்க இருக்கட்டுமே, இங்க இருக்கக்கூடிய சுகுணா மேடமே இருக்கட்டும். நாங்க எல்லாரும் காலி பண்ணி எங்க போனோம்? கலெக்டர் ஆபீஸ்ல நானும் நாளைக்கு முற்றுகையிட்டு போறேன்னு இருக்கக்கூடிய ஆதார் அட்டை ரேஷன் கார்டெல்லாம் கொடுத்துருவோமே. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டுருவோம், ஐயா எங்களால இங்க நன்னில சட்டமன்ற தொகுதியில வாழ முடியல, இங்க நன்னில சட்டமன்ற தொகுதியில இந்த வெள்ளாளம் பூரா வேற ஓட்டு போடுற இயந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு லட்சம் வெள்ளாளம் வாழக்கூடிய தொகுதியில இன்னைக்கு கேடு கட்டு போய் வெள்ளாளனுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறோமே. எங்களுக்கு அண்ணா திமுக பாதுகாப்பு கொடுக்குமா? திமுக பாதுகாப்பு கொடுக்குமா? இல்ல இந்த காவல்துறையை நம்பி இருக்கிறாமே, இந்த காவல்துறையை நம்பி இருந்தா இந்த காவல்துறையை அடக்குமுறையை கையாண்டு வெள்ளாளரை படுகொலை செய்த இந்த வெள்ளாளர் யார்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறது? இந்த வெள்ளாளருக்கு எங்க பாதுகாப்பு நிற்கும்? வாழ நாடு என்ற நாடா போயிட்டு இருக்க தமிழ்நாடு. இதை யாரு சொல்லி நாங்கள் அழுவுறது?
சட்டம் தன் கடமையை செய்யும் என்கிற சட்டத்தை நம்பி உட்கார்ந்த வேளாளருக்கு இதுதான் வெற்றி கொதி, இதான் கதியா? இளைஞர்கள் வீதிக்காக போராட்ட காலத்துல இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்வதும், இங்கே காவல்துறை மீது அடக்குமுறையை கொண்டு வெள்ளாளர்கள் மீது அடக்குமுறையை பயன்படுத்துறீங்களா? இந்த காவல் உயர் கண்காணிப்பாளர் அதிகாரிகளை என்ன பண்ணிருக்கணும்? இந்த தப்பு நடந்து இருபது நிமிஷத்துல சம்பந்தப்பட்ட சுகுண அதிகாரியை பணியில நீக்க செஞ்சிருக்க வேணாமா? இது வரைக்கும் இந்த சுகுணா மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அப்ப இந்த சுகுணா மேடத்துக்கு நீங்க ஒட்டுமொத்தமா ஆதரவை தெரிவிக்கிறீங்களா? உயர் அதிகாரிகள் பூரா எங்களுக்கு தெரியலையே. நாங்க பொறுத்தது போதும், நீ அராஜக போக்க கடைபிடின்னு காவல்துறை எங்க கட்டு அவுத்து விட்டதுன்னா அதை செய்ய நாங்க தயாரா இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உயர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் வேளாளர் முன்னேற்ற கழகம் சார்பா எங்களோட கோரிக்கைகளை சொல்றோம். இங்க தமிழக முதல்வர் வந்து சொல்லி டெல்டாவின் என் தொகுதி என் தொகுதிங்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்களே. ஐயா, இன்னைக்கு நடந்திருக்கிறத உங்க திமுக கிளை செயலாளர் வீட்டுல தான், நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக கிளை செயலாளரோட அண்ணன் வீட்டுல தான். உங்க திமுக தொண்டருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத லட்சணமா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். டெல்டா மண்டலம் நான் பிறந்த மண்டலம் மண்டலம் சொல்லி வாய்ஸ் அவரை விட்டுக்கிட்டு நீங்க இங்க ஏன் தொகுதி ஏன் மண்டலம் டெல்டா மண்டலம் சொல்லி வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா கொராச்சரில் சுகுணா பண்ணி இறந்ததுக்கு நீங்க வந்து நீங்க இங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும், அந்த குடும்பத்துக்கு தகுந்த நிதியுதவி அளிச்சிருக்கணும், அவங்க கணவர் மணிகண்டனுக்கு அரசு வேலை பணி வழங்கி இருக்கணும். உங்களுக்கு அதுக்கு கூட நேரம் இல்லை. நீங்க நலத்திட்ட உதவி அறிவிக்கிறீங்களே இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு வெறும் வாய் சொல்லி பட்டா போட்டுக்கிட்டு நீங்க இப்படியே போட்டு நடந்து இருந்தீங்கன்னா வர்ற சட்டமன்ற தொகுதியில ஒட்டுமொத்த வேளாண்மை உங்களுக்கு பாடம் புகட்டுவோம். நல்லா தெரிஞ்சுங்க, வெள்ளாளெல்லாம் ஒரே ஒண்ணு ஒண்ணு வெக்கப்பட்டு மூளை தான் போதும், இன்னும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்ததெல்லாம் போதும். உங்களை அண்ணா திமுக திமுக காரனும் எவனும் கவனம் பண்ண மாட்டான். உனக்கு இருநூறு ரூபாய் காசை கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்தா நீ ஓட்டு போட்டுருவோன்னு அவனா உன்னை கெப்புரா நினைச்சிட்டு இருக்கான். நான் எந்த நாய்க்கும் விலை போக மாட்டேன், இங்க வெள்ளாளனை எவனும் விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்லி என்னைக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழக அண்ணா சரவணன் நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் சொல்றதுக்கு நீங்களா ஓட்டு போடுறீங்களா, அன்னைக்குதான் இந்த ஜாதிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். இப்ப காவல்துறை ஒரு நடவடிக்கை கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்கன்னா, சுகுணாவை நாங்க வந்து பணி மாற்றம் செஞ்சிடறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா உடனே ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி போடுவாங்க. பணி நீக்கம் பணி மாற்றம் செஞ்சுட்டு திரும்ப ஒரு ஒரு மாசம் கழிச்சு இதே பேரளம் ஸ்டேஷனுக்கு போடுவாங்க. அதனால வெள்ளாளர் முன்னேற்ற கழக கோரிக்கை இதுதான். அத்துமீறிய செயலை வெள்ளாளர் சமூகத்து மீது மட்டும் இல்லாம மற்ற சமூகத்து மீதும் அடக்குமுறை ஆண்டு ஒரு அதிகாரிங்கிற வரமுறை இல்லாமல் கொச்ச வார்த்தைகளை இழிவுபடுத்தி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில கட்ட பஞ்சாயத்து கூலிப்படையினரை வைத்து இங்கே மிரட்டிக்கிட்டு காவல்துறையை அரசு அலுவலகமாக பயன்படுத்தாமல் தனியார் இல்லம் போல பயன்படுத்திக்கிட்டு இங்க தேவையற்ற செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற இந்த சுகுணா அவர்களை உடனே பணி நீக்கம் செய்யணும். பாதிக்கப்பட்ட குட்டூரை சேர்ந்த சிங்காரவேலுக்கு தமிழக அரசு உடனே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க வேண்டும் என்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை மூன்று நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒட்டுமொத்த இந்த நன்னில சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஒவ்வொரு எல்லா வெள்ளாளரும் ஆதார் அட்டையை எடுத்துக்கிட்டு கலெக்டர் கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆதார் அட்டையும் ரேஷன் கார்டையும் கொண்டு போய் அலுவலகத்தில் ஒப்படைச்சிட்டு முற்றுகை போராட்டம் தான். எல்லா வேலையும் தயார் தானே இருக்கு? ஒட்டுமொத்த வேலையும் தயார் தானே? இன்னையிலேருந்து போய் உங்க உங்க கிராமத்துல வேலை பாருங்க. நைட்டு நான் தான் சொன்னேன், கூட்டம் அதிகமா வேண்டாம், ஐம்பது பேர் இருந்தா போதும்னு சொல்லி சொன்னேன். ஆனா இப்ப நானே சொல்றேன், ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்னும் மூன்று நாள் டயம், மூன்று நாள்ல இந்த சுகுணா மேடத்தை, கூலிப்படை தலைவி சுகுணா மேடத்தை உடனே காவல்துறை பணி நீக்கம் செய்ய வேணும். உரிய சிங்காரவேலு குடும்பத்துக்கு உடனடியாக உரிய நிதி வழங்காவிட்டால் இன்று மூன்று நாட்கள் கழித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு நன்னில சட்டமன்ற தொகுதி சேர்ந்த அனைத்து வேளாளர்களும் சுமார் இருபதாயிரம் பேர் இங்கே முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்கு தயார் நிலையில இருக்கோம். இந்த நடவடிக்கை உடனடியாக தமிழக அரசு கவனத்துக்கு போய் உயர் காவல்துறை ஆய்வாளர்களுடைய கவனத்துக்கெல்லாம், கண்காணிப்பு கவனத்துக்கெல்லாம் கொண்டு போய் எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் இங்கே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இந்த போராட்டத்தை வெள்ளாளர் முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் தலைமையில டெல்டா மாவட்டம் முழுவதும் மட்டுமல்ல நாடு தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடக்கும் என்பதை உறுதியாக பேரளம் கடத்தருள்ள எச்சரிக்கையுடன் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளி சுகுணாவை கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளி சுகுணாவை கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வெள்ளாளரை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு. கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாளர் குரல் கேட்கலையா? சீண்டாதே, சீண்டாதே, வெள்ளாளரை சீண்டாதே.
கைவிடு, கைவிடு, அடக்குமுறையை கைவிடு, காவல்துறை, காவல்துறை, கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, காவல்துறை, காவல்துறையை, கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு,
கைவிடு, கைவிடு, அடக்குமுறையை கைவிடு. காவல்துறை, காவல்துறை, கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, காவல்துறை, காவல்துறை, கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு.
காவல்துறை, காவல்துறையை, கட்ட பஞ்சாயத்து சுகுணாவை உடனே பணி நீக்கம் செய், காவல்துறையை, காவல்துறையை, கட்ட பஞ்சாயத்து தலைவியை, கூலிப்படையின் தலைவியை உடனே பணி நீக்கம் செய், கலகப்படுத்தாதே, கலகப்படுத்தாதே, காவல்துறையை கலகப்படுத்தாதே, காவல்துறையை கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, சீண்டாதே, சீண்டாதே, வெள்ளாளரை சீண்டாதே, தாங்காதே, தாங்காதே, தமிழ்நாடு தாங்காதே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு, தமிழக அரசு, காவல்துறை, சிங்காரவேலுக்கு நீதி கொடு.
காவல்துறை, காவல்துறை, கட்ட பஞ்சாயத்து சுகுணாவை உடனே பணி நீக்கம் செய். காவல்துறை, காவல்துறை, கட்ட பஞ்சாயத்து தலைவியை, கூலிப்படையின் தலைவியை உடனே பணி நீக்கம் செய். கலகப்படுத்தாதே, கலகப்படுத்தாதே, காவல்துறை, தமிழக அரசே, காவல்துறை, கேட்கலையா, கேட்கலையா, வெள்ளாள குரல் கேட்கலையா, சீண்டாதே, சீண்டாதே, வெள்ளாளனை சீண்டாதே, தாங்காதே, தாங்காதே, தமிழ்நாடு தாங்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி கொடு, நீதி கொடு, சிங்காரவேலுக்கு நீதி கொடு. தமிழக அரசு, காவல்துறை, சிங்காரவேலுக்கு நீதி கொடு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இதோட இது முடியாது, இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம பார்ப்போம். அப்படி இல்லைன்னா மாவட்ட அலுவலகம் முன்னே நம்ம கடுமையான ஆர்ப்பாட்டத்துக்கு நம்ம எல்லாரும் ஊர் ஊரா வந்து எல்லாரையும் சொல்லி இது வந்து இதோட இதை விடக்கூடாது. ஏன்னா இவங்க இதே வேலையா தெரியுறாங்க. அதனால கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.